ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது? ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது சனி பகவான் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீனராசிக்கு, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அதே போல் செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்ரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது 6 கிரக சேர்க்கை. நீண்ட வருடங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 வருஷத்துக்கு பிறகு இந்த 6 கிரக சேர்க்கை நிகழ்கிறது. இந்த 6 கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அப்போ இதனுடைய பலன்களையும் நாம் இங்கே பார்க்க போகிறோம். அதே போல் மெயினாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அதே போலத்தான் அரசு அதிகாரிகள் தேவையில்லாத பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை. நீங்கள் உங்கள் டியூட்டியை நேர்மையாக நியாயமாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அது நடக்காது. அந்த தவறு செய்யக்கூடியவர்களுக்கு துணை போகக்கூடிய வாய்ப்போ அல்லது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு போகக்கூடிய வாய்ப்போ மனசு ஏற்றுக்காது. அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள், மெயினாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, IAS, IPS, காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய, மனசுக்கு ஒவ்வாத அல்லது ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது.
அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் அல்லது ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குறிப்பாக சொல்லணும்னாக்கா இந்த பக்கம் மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மெயினாக அவங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவங்களும் அவங்களுடைய நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்ஸும் அந்த உறவு முறைகள், ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அங்கே போய் ஏதேனும் வாக்குவாதங்கள் போகிறது, அங்கே போய் ஏதேனும் சண்டைகள் போடுவது, அவங்களோட போய் வம்பு வழக்கு, இதெல்லாம் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படும். அதே போல் இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ரம் பூமி சார்ந்த தொழில்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், அதே போல் காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை அன்பு நேயர்களே. அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக 12 ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, மெயினாக அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பணத்தால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீனராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு சற்று கவனத்தை ஈர்க்கிறது, கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, மார்ச் மாதம் அற்புதமான கால நேரம். சிம்ம ராசியை பொறுத்தவரையில் கண்டக சனி அவங்கள தேவையில்லாத வீண்படி அவமானங்களிலே ஈர்த்து விடுகிறது.
இத்தனை நாளாக அவங்க தப்பு செஞ்சால் கூட, சிம்மராசி என்பர்கள் இத்தனை நாட்களாக தவறு செய்தால் கூட அந்த தவறுகள் எல்லாம் இல்லைப்பா தப்பே பண்ணலப்பா, அவன் ரொம்ப நல்லவன்பா அப்படின்னு சப்போர்ட்டாக கால நேரம் இருந்திருக்கும். இன்னைக்கு அவன் விழுந்து விழுந்து சிம்மராசி என்பர்கள் நன்மை செய்தாலுமே கூட அந்த நன்மைகள் எல்லாம் அவர்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும். அப்படி இல்லைன்னா சிம்மராசி என்பர்களே, நான் சொல்றது உங்களுக்கு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு மேட்ச் பண்ணுங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எங்கோ யாரோ செய்த தவறுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம். நீங்க தப்பு பண்ணலை, நீங்க மட்டும் சின்சியரா பயபக்தியோடு உங்க தொழிலை உண்மையா நேர்மையா நீங்க மட்டும் உங்க தொழிலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்க ஸ்டாஃபோ அல்லது உங்களுடைய வழிகாட்டுதல்படி நடக்கக்கூடியவர்களோ தப்பு பண்ணியிருப்பாங்க, அது நேரம் உங்கள் தலையில் கொண்டு வந்து வைப்பாங்க, நீ தான் காரணம், நீ சரியில்லை. அப்போ சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடந்த மாதங்கள் சோதனைக்கான காலங்களாக அமைந்துள்ளது. கடுமையான சோதனையான காலம். அந்த சோதனையான காலங்களிலிருந்து மீண்டு எழுந்து வரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, மீண்டும் மீண்டும் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமா, அல்லது மீண்டும் மீண்டும் நீங்களே ஜெயிக்க வேண்டுமா? அப்பொழுது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய இறை வழிபாட்டை அதிகப்படுத்த வேண்டும். சார், இன்னிலிருந்து அல்லது இந்த மாத கடைசியிலிருந்து உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பம். அஷ்டம சனி என்ன செய்யும்னு உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, அந்த கடகராசிக்காரங்களை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, கதை கதையாக சொல்லுவாங்க. அப்போ அதிக அக்கறை, அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் எல்லா விஷயத்திலும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், கலெக்டராக இருந்தாலும் சரிதான், ஐஏஎஸ்ஆக இருந்தாலும், செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரியாக இருந்தாலும், பிரதமராக இருந்தாலும், முதலமைச்சராக இருந்தாலும், முதலமைச்சர் குடும்பத்தை சார்ந்தவர்களாக பிள்ளைகளாக இருந்தாலும், பேரம்பேத்திகளாக இருந்தாலும் அதிக அக்கறை, அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வழிபாடுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு சிவ வழிபாடு கை கொடுக்கும். சூரியன் சனி சேர்க்கை.
சிம்மராசி என்பர்களே, இந்த மாதம் நீங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும், அல்லது அஷ்டம சனி உங்களுக்கு ஆரம்பிக்கக்கூடிய அஷ்டம சனி உங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாக்கா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் 10 to 11 சனி ஹோரையில் ஏதேனும் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சிவனுக்கு ஒரு அபிஷேகம் செய்வித்து ஒரு மாலை சாத்தி ஒரு அற்புதமான கதம்ப சாதம், கதம்ப சாதம்னா சாம்பார் சாதம், எல்லா பதார்த்தங்களையும் போட்டு அந்த கதம்ப சாதம், ஒரு தயிர் சாதம், ஒரு கீரை வடை, இதெல்லாம் சனியுடைய காரகத்துவம். ஒரு அபிஷேகம், சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி ஒரு சாம்பார் சாதம், தயிர் சாதம், கீரை வடை வெளியில் கொண்டு வந்து கோவிலுக்கு வெளியில் ரோடில் நின்று நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும். சாமிக்கு உள்ள படையல் பண்ணிட்டு கோவிலை விட்டு வெளியில் எட்டு வந்து ரோடில் வச்சு ஒரு பெஞ்சை போட்டு அந்த நீங்கள் தொன்னையில் கொடுத்தா கூட சரிதான், அந்த 1 கிலோ தயிர் சாதமாக இருக்கலாம், 1 கிலோ கதம்ப சாதமாக இருக்கலாம், 10 வடையாக இருக்கலாம், ரோட்டில் நின்று கொடுக்கணும், வெயிலில் நின்று கொடுக்கணும். அப்படி அந்த மாதிரியான பரிகாரங்கள், அந்த மாதிரியான அன்னதானங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமா நீண்ட நாள் கர்ம முடிச்சுக்கள், நீண்ட நாட்களாக முடியாத ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, செய்து பாருங்க, எப்படி ஆக்டிவேட் ஆகுதுன்னு பாருங்க. நான் ஒன்றும் உங்களை பெருசாக அதை பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு சொல்ல, இந்த பரிகாரங்கள் சனி சூரியன் சேர்க்கை இந்த மாதம் முழுவதுமே, மார்ச் மாதம் முழுவதுமே உங்களுக்கு எங்கே இருக்காருங்க சாமி? கும்பத்தில் சனியோட சேர்றார், திரும்பவும் அங்கே போய் சனியோட சேர்ந்துக்கிறார். அப்போ சனி சூரியன் சேர்க்கை இந்த மாதம் முழுவதும் நடைபெறுகிறது. அந்த சனி சூரியன் சேர்க்கை ஏற்படுமே ஆனால் அரசியல் கலகம், அரசாங்க கலகம் ஏற்படும். அண்டை மாநிலங்களில் கூட நம்ம இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தேவையில்லாத அவப்பெயர். அப்போ இதெல்லாம் நம்ம வாராகி இடத்திலே நம்ம இடத்திலே வருவது உண்டு. எத்தனையோ பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் நாம் செஞ்சு கொடுக்குறோம். அதே போல் அரசியல் கலகங்கள் ஏற்படும், முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் சிம்மராசி அன்பர்களே. அப்போ இது இந்த மாதிரி அவப்பெயர் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழி? அப்போ அதுக்கெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அந்த ரகசியம், அந்த சூக்ஷ்மம் எங்கே ஒளிஞ்சிருக்கும்? உங்கள் ஜாதகத்தில் தான் ஒளிஞ்சிருக்கும். அப்போ அன்னை வாராகி வழிபாடு கை கொடுக்கும் சிம்ம ராசி அன்பர்களே.
சரி, வியாபாரம் எப்படி சாமி இருக்கும்? வியாபாரம் வருமானம் எப்படி சாமி இருக்கும்? உங்க ராசிக்கு 5, 10 சிறப்பாக உள்ளது. 10ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், 10ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் 11வது வீட்டில் லாபஸ்தானத்தில் அற்புதமாக உட்கார்ந்து இருக்கிறார். 10ஆம் அதிபதி சுக்கிரன் 8ல ராகுவோட இணைஞ்சிருக்கிறார். சுக்கிரன் ராகு தொடர்பு. சார், பணங்காசு வருமானம் இதுக்கு எந்த குறையும் இருக்காது. இல்லை சாமி, எனக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்குது, கடன் சுமைகள் இருக்குது, ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, நான் எனக்கு நிச்சயமாக கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு ஏதேனும் கமிட்மெண்ட்டுகள் இருக்குமே ஆனால் அந்த கமிட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண வரவுகள் வந்து சேரும். அப்போ சிம்மராசி என்பர்களே, பணவரவு தனவரவு நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே போல் நல்லா இருந்த உடம்பு சாமி இப்போ கெட்டு போச்சு, எங்கள் வீட்டுக்காரர் இப்படி ஆயிடுச்சு, என் மனைவிக்கு இப்படி ஆயிடுச்சு, என் பசங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, 2 கிட்னியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அல்லது பிளட் ரிலேட்டடாக ப்ராப்ளம், பிளட் கேன்சர் இருக்குது, அல்லது ஸ்டமக் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மஞ்சக்காமாலைகள், முடக்கு, குடல் ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகள். அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்குமே ஆனால் எப்படியாவது என்னை காப்பாற்றணும் சாமி, எனக்கு எப்படியாவது இது சரியாகணும் சாமின்னு உடல்நிலை ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மேஷ ராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும், மனசுல புதுசா ஒரு தைரியம் பிறக்கும். நமக்கு ஏதோ நல்லது நடக்க போகுதுப்பா, அதனால தான் இந்த செய்திகள்லாம் நம்ம காதில் கேட்குறோம். அப்போ நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுங்கிற மன தைரியம் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம், முடிவே இருக்காது. ஸோ இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.